இசைஞானி என்று ரசிகர்களால் போற்றப்படுபவர் இசைஞானி இளையராஜா. சுமார் ஆயிரத்து ஐநூறு படங்களுக்கு மேல் இசையமைத்திருக்கும் அவர் விடுதலை டூ படத்திற்கு இசையமைத்தார். இவை தவிர்த்து வேறு சில படங்களுக்கும் இசையமைத்து வருகிறார். அவரது வாழ்க்கை வரலாறு படமாவது குறிப்பிடத்தக்கது. அதனை அருண் மாதேஸ்வரன் இயக்க, கமல்ஹாசன் திரைக்கதை எழுத, தனுஷ் இளையராஜாவாக நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் இளையராஜா பற்றிய புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. தமிழ் திரையிசையில் இளையராஜாவின் பங்கு மிகப்பெரியது. அவர் வந்து இசையமைத்த பிறகு பாட்டுப்பாட பாமரனும் வாயை திறந்தான். அன்னக்கிளியில் அவர் இசையமைத்த ஒவ்வொரு பாடலும் முத்து ரகத்தில் இருப்பவை. அந்த பாடல்களை கேட்ட பிறகு, அட இது என்னப்பா நம்ம ஊர் பாட்டால இருக்கு என்று பலரும் ரசிக்கத் தொடங்கினார்கள். எம் எஸ் விஸ்வநாதனுக்கு பிறகு தமிழ் திரையிசையின் முகத்தை பெரிதாக மாற்றி காட்டியவர் இளையராஜா. இளையராஜா முதன் முதலாக அன்னக்கிளியில் இசையமைத்த பாடல்கள் அனைத்தும் மெகாஹிட் பாடல்கள். அதற்கு பிறகு இளையராஜாவின் கோட்டையாக தமிழ் சினிமா திகழ்ந்தது. மற்ற இசையமைப்பாளர்கள் அந்த கோட்டைக்குள் நுழைந்தாலும் ராஜாவின் சாம்ராஜ்யத்தை அசைத்து கூட பார்க்க முடியவில்லை. இளையராஜாவும் தனது ஒவ்வொரு இசையிலும் வெரைட்டி வெரைட்டியாக காண்பித்து ரசிகர்களை தனது தளபதியாக வைத்துக் கொண்டார். இளையராஜா போல் வேறு எந்த இசையமைப்பாளரும் பிஸியாக இருப்பார்களா என்பது சந்தேகம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நான்கு படங்களுக்கு இசையமைத்த வரலாறு எல்லாம் இளையராஜாவுக்கு உண்டு. பாடல்கள் மட்டுமின்றி ரீ ரெக்கார்டிங் அதில் வந்து சேரும். அதேபோல் ஒரு பண்டிகைக்கு இளையராஜா இசையமைத்த படங்கள் மட்டுமே வந்தது உண்டு. அந்த அளவிற்கு இளையராஜா படு பிஸியாக இருந்தார். இளையராஜா இதுவரை ஆயிரத்து ஐநூத்துக்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைத்தார். ஒவ்வொரு பாடலின் டியூனும் இன்னொரு பாடலுக்கு ரிப்பீட் ஆகாமல் இதுவரை அவர் கவனமாக இசையமைத்து வருகிறார். இப்படி புகழின் உச்சியில் இருந்தாலும் இளையராஜா தலைக்கணம் பிடித்தவர் என்று ஒரு தரப்பினர் கூறிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் இளையராஜா அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொண்ட பாடில்லை. கடந்த மாதம் கூட ஒரு சிம்போனியை எழுதி முடித்திருக்கிறார். இந்நிலையில் இளையராஜா குறித்து ஒரு தகவல் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதன்படி தாவணி கனவுகள் படத்திற்கு இசையமைக்க பாக்கியராஜ் இளையராஜாவிடம் கேட்டபோது அதற்கு ராஜா ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் கேட்டதாகவும், அதனால் பாக்கியராஜ் அதிர்ச்சியாகி என்ன இவ்வளவு உயர்த்திட்டீங்க என்று கேட்டாராம். அதற்கு இளையராஜாவோ, இசையே தெரியாம ஒருத்தர் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் கேட்கிறார், ஏன் நான் கேட்கக்கூடாதா என்று கேள்வி கேட்டிருக்கிறார். முன்னதாக சிம்புவின் தந்தையான டி ராஜேந்தர் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் மட்டுமின்றி இசையமைக்கவும் செய்திருக்கிறார். அவரது படங்களுக்கு அவரே அமைத்த இசை பலமுறை ஹிட்டடித்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதை மையப்படுத்தி தான் இளையராஜா அப்படி பேசியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆனால் இதில் எவ்வளவு உண்மை என்பது தெரியவில்லை. மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.